Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கோவக்காய் தாங்க எடுத்திருக்கிறோம். இதை பழமாக சாப்பிட்டாலும் சரி, இந்த மாதிரி பச்சையாக நீங்கள் கட் பண்ணி நீங்கள் அப்படியே பொரியல் மாதிரி, அதாவது லைட்டாக நெய்யில் வதக்கி மிளகுத்தூளும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி நீங்கள் சாப்பிட்டாலும் சரிங்க. எப்படி சாப்பிட்டாலும் சரி, இந்த கோவக்காய் நம்மளுடைய உடலில் பல நன்மைகளை தரக்கூடியது. குறிப்பாக ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மையை தரக்கூடியது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. இதுக்காக முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம கோவக்காய் தாங்க எடுத்துருக்கிறோம். இந்த கோவக்காயை நாம் இப்போ கட் பண்ணுற மாதிரியே நீங்கள் கட் பண்ணி நெய்யில் வதக்கி மிளகுத்தூள் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்து நீங்கள் சாப்பிடுங்க. டெய்லியும் ஒரு ரெண்டு கோவக்காலுக்கு சாப்பிட்டீங்கன்னாவே போதும். நல்லா நெய்யில் வதக்கி எடுத்துக்கணும். வதக்கி எடுத்து இதை ஸ்நாக்ஸ் மாரி சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய அத்தனை நோய்களுமே சரியாகுதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சொரியாசிஸ் போன்ற தோல் நோய்கள், தீராத தோல் நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்குது. அதேமாதிரி சொறி, சிரங்கு, பொடுகு மற்றும் பல் சார்ந்த பிரச்சனைகள் முதலானது இதனால் சரியாகிறது. மேலும் இது பார்த்தீங்கன்னா தொப்பையை மெயினாக குறைக்கக்கூடியது, கெட்ட கொழுப்புகளை எல்லாத்தையுமே கரைக்கக்கூடியது, சர்க்கரை வியாதியை முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய ஆற்றல் இந்த கோவக்காயில் இருக்குதுங்க. அதே மாதிரி இது ஆண்கள் சாப்பிட்றதுனால உங்களுடைய அளவில்லாத ஆண்மையை நிச்சயமாக நீங்கள் பெறுவீங்க. தாம்பத்தியத்தில் ரொம்ப நேரம் இன்பத்திற்கு இந்த கோவக்காய், கோவைப்பழம் எதுவாக இருந்தாலும் சரி, நூற்றுக்கு நூறு பர்சன்ட் உங்கள் உடலில் நல்லாவே வேலை செய்யும். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க.